கடந்த ஐந்து பாடல்களிலும் பத்மநாபனின் மகிமைகளையும் இயற்கையின் திறத்தையும் நோன்பிற்குச் செய்யும் கிரிசைகளையும் விளக்கிய ஆண்டாள் இனி வரும் பத்து பாடல்களிலும் தன் தோழிகளை துயில் எழுப்பும் பாசுரங்களாக கொடுக்கின்றாள். பறவைகள் கூவுதலையும் கோவில் சங்கின் ஒலியையும் முனிவர்கள் கூறும் ஹரியின் நாமத்தையும் இன்ன பிற கிருஷ்ணனின் பெருமைகளையும் குறிப்பிட்டு கோவிலுக்கு வாருங்கள், பரந்தாமனை நாம் பாடலாம் என்று அழைக்கின்றாள் தோழிகளை.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில் வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய் என்கிறாள் ஆண்டாள்.